இப்போ பார்த்தோன்னா சீதா வந்து என்ன செய்கிறாங்கன்னா அருண்கிட்ட பேசுகிறாங்க. இந்த மாதிரி எங்கள் அக்கா வீட்டுக்காரர் சொன்னால் மட்டும்தான் இந்த கல்யாணம் ஆகும், எல்லாருமே இதாக சொல்கிறாங்க, நான் என்ன செய்யணுமே தெரியல அப்படின்றாங்க. இங்கே மீனாட்ட வந்து நம்ம இவங்க சொல்கிறாங்க, அவங்க அம்மா இந்த மாதிரி மருமையை சொல்கிற பேச்சை மட்டும் தான் நான் கேட்பேன், அவர் மீறி நான் எதுவும் பண்ண மாட்டேன், அதுக்கு மீறி நான் பண்ணேன்னா உன்னோட வாழ்க்கை போயிடும், ஒருவோட பொண்ணு கல்யாணம் ஆகி இன்னொரு பொண்ணோட வாழ்க்கை போச்சுன்னா அது என்னால் ஏற்றுக்கிற முடியாது, தயவுசெய்து இந்த எண்ணத்தை அழிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு மீனாக்கு ஆறுதல் சொல்கிறாங்க அவங்க அம்மா. இங்கே பார்த்தோம்னா நம்ம விஜயா வந்து ஒரு இதுக்கு பர்த்டே பார்ட்டிக்கு போகிறாங்க. அவங்க போட்டிருக்க செயினை ஊர்லெல்லாம் காமிக்கிறாங்க. அப்போ வந்து இந்த செயின் தான் என் செயின் காணாமல் போச்சு, இதுதான் இதை அடித்து சொல்கிறேன், இது ஏன் செயின் ஏன் செயின், அங்கே சண்டை பயங்கரமாக வருது. அப்போ வந்து இல்லை என் மருமகன் எனக்கு ஆசாசியாக வாங்கி கொடுத்ததுன்றாங்க. உடனே ரோஹிணி கால் பண்ணி ரோஹிணி வர சொல்கிறாங்க. ரோஹிணி எங்கே வாங்கினேன், ஏது வாங்கினேன், ஓசியாக வாங்கினேன், திருடுனியா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை கேட்குறாங்க. இல்லை நான் காசு கொடுத்தேன் வாங்கினேன், யார் என்னன்றப்ப சிட்டியை விசாரிச்சா அங்கேருந்து கொள்ளையடிச்சது. அதுக்கடுத்து பார்த்தோன்னா உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது, நல்ல வழியிலே நீ இது பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் செம்ம டென்ஷன் ஆனாங்க. நீங்கள் செம்ம டென்ஷன் ஆனீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.